பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். கண்ணியத்திற்கும் மதிப்பிற்கும் உரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், நீங்கள் செய்கின்ற ஹஜ்ஜை நான் செய்தவாறு அமைத்துக் கொள்ளுங்கள் என்று கூறுகிறார்கள். ஹஜ்ஜினுடைய வழிகாட்டல்கள் நபிகளாருடைய ஹஜ்ஜினுடைய வாழ்க்கையிலே அமைய பெற்றிருக்கிறது. அந்த அடிப்படையில் ஹஜ்ஜிக்காகவும் உம்ராவுக்காகவும் செல்லக்கூடிய ஒருவர் பின்பற்ற வேண்டிய சில சுன்னத்துக்கள் இருக்கின்றன. அந்த வகையில் பின்பற்ற வேண்டிய சுன்னத்துக்கள் மொத்தம் எட்டு இருக்கின்றன. ஒன்று, நீயத்து வைப்பதற்கு முன்னால், மக்காவிற்குள் நுழைவதற்கு முன்பும், அரஃபா, முஸ்தலிஃபா போன்ற இடங்களிலே தங்குவதற்கு முன்னாலும், மூன்று ஜமராக்களில் கல்லெறிவதற்கு முன்னாலும், தவாஃப் செய்வதற்கு முன்னாலும் குளித்துக் கொள்வது சுன்னத்தாகும். ஆக ஹஜ்ஜிக்காக உம்ராவுக்காக செல்லக்கூடியவர்கள் இந்த விடயத்தை கவனம் செலுத்தி அவருடைய வாழ்க்கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்ததான ஒரு முக்கியமான சுன்னத்து தான், நீயத்துக்கு முன்பு ஆண்கள் தங்களுடைய உடம்பிலே நறுமணம் பூசிக்கொள்வது ஒரு சுன்னத்தாகும். மூன்றாவது சுன்னா, உம்ராவுக்கான அல்லது ஹஜ்ஜிக்கான நீயத்தை வாயால் சொல்லுவது கூட லப்பைக உம்ரத்தன் என்றும் லப்பைக ஹஜ்ஜன் என்றும் இப்படியாக ஹஜ்ஜிக்காக உம்ராவுக்காக நீயத்தை வாயால் மொழிவது கூட ஒரு சுன்னத்தாக இருக்கிறது. ஹஜ்ஜிக்காக நீயத்து வைத்த ஒருவர், உம்ராவுக்காக நீயத்து வைத்த ஒருவர், அதிலிருந்து அவர் விடுபடுகின்ற வரைக்கும் லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் என்ற தல்பியாவை ஓதிக்கொள்வது அவர்களுடைய உம்ரா, அவர்களுடைய ஹஜ் அல்லாஹ்விடத்திலே நன்மைகள் நிறைந்ததாக ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு நாம் சொல்லுகின்ற தல்பியா ஒரு காரணமாக அமையும். ஆக தல்பியாவை அதிகமாக சொல்லுவதும் மிக முக்கியமான ஒரு சுன்னாவாகும். ஐந்தாவது சுன்னாதான் மக்காவுக்குள் நுழைந்ததும் தவாஃபுல் குதூமை நாங்கள் நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும். ஆறாவது சுன்னா, துல் ஹஜ் ஒன்பதாம் நாள் இரவில் மினாவிலே தங்க வேண்டும். ஏழாவது சுன்னா, குறிப்பிட்ட இடங்களில் குறிப்பிட்ட துஆக்களை ஓதிக்கொள்ள வேண்டும். அரஃபாவில் ஓத வேண்டிய துஆவை அரஃபாவிலே ஓதிக்கொள்வது சுன்னத்தாகும். முஸ்தலிஃபாவிலே ஓத வேண்டிய துஆக்களை முஸ்தலிஃபாவில் ஓதிக்கொள்வதும், தவாஃபு செய்கின்ற போது ஓத வேண்டிய துஆக்களை தவாஃபின் போதும், சஈ செய்கின்ற போது ஓதுகின்ற துஆவை சஈயின் போதும், ஜம்ஜம் தண்ணீரை குடித்ததற்கு பிறகு அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபிஆ வ ரிஸ்கன் வாசிஆ வ ஷிஃபாஅன் மின் குல்லி தா என்ற துஆவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதியவாறு ஓதிக்கொள்வது. இப்ப இவ்வாறாக துஆக்கள் எந்த எந்த இடத்தில் எந்த துஆக்களை ஓத வேண்டுமோ அந்த இடங்களில் அந்தந்த துஆக்களை ஓதிக்கொள்வது கூட முக்கியமான ஒரு சுன்னத்தாக இருக்கிறது. ஆக மேற்கூறிய எட்டு விடயங்களும் ஹஜ் செய்யக்கூடிய ஒருவர், உம்ரா செய்யக்கூடிய ஒருவர் பின்பற்ற வேண்டிய சுன்னத்துக்களாக இருக்கின்றன. கேட்ட விடயங்களை எங்களுடைய ஹஜ்ஜின் போது, உம்ராவின் போது செயல்படுவதற்கு செயல்படுத்துவதற்கு நாம் அனைவரும் முயற்சி செய்வோமாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் எம்முடைய ஹஜ்ஜையும் எம்முடைய உம்ராவையும் இலகுபடுத்தி எங்களிருந்து கபூல் செய்வானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.